Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்க்க போகின்றோம் ஆண் பெண் மத்தியில் வேறுபடும் மாரடைப்பு அறிகுறிகள். ஆண் பெண் உடற்கூறு ஹார்மோன் மாற்றங்களினால் இதய நோய்கள், மாரடைப்பு போன்றவற்றின் அறிகுறிகள் குழப்பத்தை ஏற்படுத்துகின்றன என சிகாகோவின் ரஷ்ய மருத்துவ மையத்தின் மருத்துவ நிபுணர்கள் கண்டறிந்துள்ளனர். பொதுவாக அதிகப்படியான நெஞ்சுவலி மற்றும் கழுத்து தோள்பட்டை வலி போன்றவைதான் ஆரம்ப கால இதய நோய் அறிகுறிகளாக தோன்றும். பெண்களின் சில சுழற்சி முறை ஹார்மோன்களின் காரணங்கள் மற்றும் அவற்றால் ஏற்படும் பாதிப்புகள் போன்றவற்றால் இதய நோய் அறிகுறிகள் குறித்து பெண்கள் தெளிவற்று போகின்றனர் என ஆய்வாளர்கள் மேலும் தெரிவித்துள்ளனர். இதனால் இதய நோய் இருக்கின்றதா என தெரியும் முன்னரே சிலர் உயிரிழக்கின்றனர் என மருத்துவர்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். நான்கில் ஒருவர் நான்கில் ஒரு அமெரிக்கர் இதய நோய் பாதிப்புகள் மூலம் மரணமடைகின்றனர். ஒவ்வொரு வருடமும் ஆறு லட்சத்து பத்தாயிரம் பேர் இதன் காரணமாய் உயிரிழக்கின்றனர் என அமெரிக்க நோய் பாதுகாப்பு மற்றும் தடுப்பு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. மூன்றில் இரண்டு இதய நோய் பாதிப்பு ஏற்படும் மூன்றில் இரண்டு பெண்களுக்கு மேம்பட்ட அறிகுறிகள் தென்படாமலேயே இருதய அடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்து விடுகின்றார்கள் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இதய வலி இந்த மூன்றில் இரண்டு பெண்களுக்கு இருக்கும்போது அதிகப்படியான நெஞ்சு வலியும் நெஞ்சை கசக்குவது போல அழுத்தமோ ஏற்படுவதில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். காரணம் என்ன? உடற்கூறு ரீதியாக ஆண் பெண் ஹோமோன்களில் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. இரத்த நாளங்கள் ஹார்மோன்களுக்கு ஏற்பதான் பதிலளிக்கும். பெண்களுக்கு மாதவிடாய், கர்ப்பம் போன்ற சுழற்சி ஹார்மோன்களும் இருக்கின்றன. இரத்த அழுத்தம் பெண்களின் இந்த சுழற்சி முறை ஹார்மோன்களால் அவர்களுக்கு அதிகமான இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. இதனால் பொதுவாகவே அவர்கள் அசௌகரியமாக உணர்கின்றனர். வலிகள் இரத்த அழுத்தத்தின் காரணமாக அவர்களுக்கு தாடை, தோட்பட்டை, கழுத்து போன்ற இடங்களில் வலிகள் ஏற்படுகின்றன என அனபெல்லா எனும் மருத்துவ பேராசிரியர் கூறுகின்றார். தெளிவற்ற அறிகுறிகள் மாதவிடாய் காலத்தில் இதுபோன்ற வலிகள் ஏற்படுவதால் இவை மாரடைப்பிற்கான அறிகுறிகள் என பெண்களுக்கு தெளிவற்று போகின்றது. இதனாலேயே பெண்கள் தொடக்க காலத்திலேயே இதய நலன் சீர்கேடு பற்றி அறியாமல் போகின்றனர். இதனால்தான் பெண்கள் மத்தியில் இதய நோய் சார்ந்த மரணம் அதிகரித்து வருகின்றது.
இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் ஆண் பெண் மத்தியில் வேறுபடும் மாரடைப்பு அறிகுறிகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.